Shri Girijapati Bhavani Shankar Shiva Shankar Shambho Shiva Hara Shankar Namami Shankar.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருக்கும் பதிவு comparison between Imayamalai and tiruvanamalai. முதல்ல சயின்டிஃபிக் ட்ரூத்ஸை பார்த்துடலாம். இமயமலை அப்படின்றது it is around 5 crores years old. திருவண்ணாமலைன்றது 5 billion years old. இமயமலை டிட்டாச்மெண்ட்டை குறிக்கும், திருவண்ணாமலை ஞானத்தை குறிக்கும். இமயமலை சிவனின் வசிப்பிடம், திருவண்ணாமலையே சிவன் அக்னிலிங்கம். இமயமலையில வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கு, டிட்டாச்மெண்ட் வேவ்ஸ். இங்கே வந்து ஹீட் வேவ்ஸ், அக்னிலிங்கம், heat electro magnetic waves very quickly நம்மளை வந்து அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு இது இருக்கு. இதுக்கு வந்து ஒரே சாட்சியாக விரூபாட்சி குகையில நெகட்டிவ் அயானிக் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எஃபெக்ட். அங்கே போய் உட்காந்து நம்ம மெடிடேஷன்ல உட்காந்தோம்னா நம்மளை இமீடியட்டா வந்து அது சாந்தப்படுத்தக்கூடிய ஒரு வினையை உண்டு பண்ணும். ஸோ இது வந்து பல ரிஷிகள், யோகிகள், ஞானிகள் இமயமலையிலும் தவம் செஞ்சிருக்காங்க. இமயமலை சிவனோட குடும்பம் அங்கே வசிப்பதாகவும் மானச சரோவர் லேக் ஒரு மிகப்பெரிய இடம் தான், ஸ்பிரிச்சுவல் சென்டர் தான். அதுவும் ஸ்பிரிச்சுவல் சென்டர், இது வந்து இதுவும் ஸ்பிரிச்சுவல் சென்டர், ரெண்டுமே ஸ்பிரிச்சுவல் சென்டர் தான். அது கேட்வே, இது வந்து சிவன். இது ஏன் சிவன், அது ஏன் இருப்பிடம்? அதாவது ஹீமவான் அப்படின்ற ஒரு அரசன் ஆண்ட இடம் தான் இமயமலை. ஹீமவானோட புத்திரிய சிவன் கல்யாணம் பண்ணதுனால, ஹீமவானோட புத்திரிய சிவன் கல்யாணம் பண்ணதுனால சிவன் இமயமலையில் குடியிருக்கிறார். ஆனால் திருவண்ணாமலை எப்படி உருவானது அப்படின்றது, அதாவது சயின்டிஃபிக்காக என்ன சொல்றாங்கன்னா, உலகின் முதல் எரிமலை குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. First melamari of the world அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருவண்ணாமலைக்கு அவங்களால சயின்ஸால வந்து they cannot certain the age, அதாவது ஏஜை வந்து வரையறுக்க முடியாதனால 5 பில்லியன் இயர்ஸ் அப்படின்ற ஒரு கணக்கை கொடுத்துருக்காங்க. இந்த மூணு தேவர்களுக்கு நடைபெற இந்த இது லிங்கோத்தோர் கதை அனைவருக்கும் தெரியும் நினைக்கிறேன். சுருக்கமாக சொல்லிடுறேன். அதாவது ரெண்டு தேவர், பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் நடுப்புற ஒரு கிளாஷ் நடக்குது. யார் உயர்ந்தவர் அப்படின்ற ஒரு பிரச்சனை வரப்ப ஈவன் பிரம்மாட்டேந்து உருவானவர் தான், சாரி விஷ்ணுட்டேந்து உருவானவர் தான் பிரம்மன். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன ஒரு இது வரப்ப, பிரச்சனை வரப்ப அவங்க வந்து சிவன்கிட்ட போறாங்க. சிவன் வந்து என்ன பண்றாரு, என்னோட அடியை யார் பார்க்குறாங்களோ, முடியை யார் ஃபர்ஸ்ட் பார்க்குறாங்களோ, அடியோ முடியை யார் ஃபர்ஸ்ட் பார்க்குறாங்களோ அவங்களே உயர்ந்தவர்கள் அப்படின்றாரு.
ஸோ அவர் வந்து ஒரு பெரிய ஜோதி ஸ்வரூபமா நின்னுடுறாரு. அந்த ஜோதியோட அடியை வந்து விஷ்ணு வராகம் எடுத்து போய் அவரால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னோட தோல்வியை ஒத்துக்கொள்கிறார். பிரம்மன் வந்து அன்னப்பறவையாக மேலே சென்று அவரோட முடியை காணலான்னு போறப்ப அவரால் போக முடியல. அவரால் ஒரு சட்டன் ஃபீல்டுக்கு மேல போக முடியல. காரணம் என்னன்னா, நடுப்புற ஒரு தாழம்பூ வருது. அது வந்து சொல்லுது, எவ்வளவோ கல்ப காலமா நான் அந்த மேலேருந்து விழுந்துட்டு இருக்கேன், சிவன் தலையிலேருந்து நான் விழுந்துட்டு இருக்கேன், அந்த ஜோதியோட தலையிலேருந்து நான் எத்தனை வருஷமா விழுறேன்னு தெரியல அப்படின்னோடனே, நான் வந்து பார்த்துதான் எனக்கு நீ பொய் சாட்சி சொல்லுவியா அப்படின்னு பிரம்மன் கேட்க தாழம்பும் ஒத்துக்குது. தாழம்பும் ஒத்துக்குன்னு சிவன்கிட்ட வந்து they are saying that மாதிரி நான் பார்த்துட்டேன்னு சொல்றப்ப சிவனுக்கு வந்து உண்மை தெரிந்து அவர் பிரம்மனை சபிக்கிறார், உனக்கு இந்த இனிமே கோயில்கள் கிடையாது அப்படின்னு. அதே மாதிரி தாழம்பூவும் சொல்றாரு, என என் பூஜைக்கு நீ உகந்ததில்லை அப்படின்ற மாதிரி தாழம்பூ பொய் சாட்சி சொன்னதுனால சபித்து விடுகிறார். இது வந்து நம்ம இந்த இன்சிடென்ட் நடந்தது ஒரு சிவராத்திரி நாள். சிவராத்திரி நாள்ல எப்போதுமே பார்த்தீங்கன்னா மிட் நைட்ல 12 மணிக்கு எல்லா மகா சிவராத்திரி அப்ப மிட் நைட்ல 12 மணிக்கு லிங்கோத்பவ காலம் அப்படின்னு ஒரு காலம் உண்டு. ஓகே, அந்த லிங்கோத்பவ காலத்துல வந்து சிவனுக்கு ஸ்பெஷலா அபிஷேகம் செய்வாங்க லிங்கோத்பவ மூர்த்திக்கு. அந்த லிங்கோத்பவ மூர்த்தி உருவமா இருக்கும், கீழே வந்து விஷ்ணுவோட வராக அவதாரம், மேல அன்னப்பறவை போற மாதிரியும் ஒரு சிற்பம் இருக்கும். திருவண்ணாமலை கோயில் அருணாச்சலேஸ்வரர் டைரக்ட் பேக் சைட்ல எல்லா சிவாலயங்களையும் இருக்கும். லிங்கோத்பவ மூர்த்தின்றது எல்லா சிவாலயங்களையும் இருக்கும். அந்த அந்த சமயத்துல மட்டும் பர்டிகுலர் டயத்துல மட்டும் சிவனுக்கு தாழம்பூ சாத்துவாங்க. அந்த லிங்கோத்பவ மூர்த்திக்கு தாழம்பூ சாத்துவாங்க. ஏன்னா தாழம்பூ சாபம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்னால அந்த சமயத்துல சிவனுக்கு லிங்கோத்பவ மூர்த்திக்கு மட்டும் தாழம்பூ சாத்துவாங்க. மற்ற சிவ பூஜைக்கு தாழம்பூ உகந்ததல்ல. தாழம்பூ வாசனையான பூ, அது வேற விஷயம், உகந்ததல்ல. ஸோ வந்து இந்த தாழம்பூவோட கதை இது மாதிரி முடியுது. அந்த பர்டிகுலர் டைம்ல இந்த லிங்கோத்பவ காலத்துல லிங்கோத்பவ பூஜையை பார்க்கறதுன்றது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. ஒருவருக்கு எளிதில் முக்தி அடையக்கூடிய புண்ணியத்தை நல்கக்கூடியது இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு லிங்கோத்பவ காலத்துல இந்த அபிஷேகத்தை பார்க்கறதுன்றது மிக சிறந்த புண்ணியமாக கருதப்படுகிறது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருவண்ணாமலையிலேருந்து இமயமலைக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கிறதாகவும், ஒரு தனி உலகமே இயங்குவதாகவும், அங்கு தட்சிணாமூர்த்தி தவம் செய்வதாகவும், சாம்ப சதாசிவன் சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி அங்கு தவம் செய்வதாகவும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இது வந்து திருவண்ணாமலையில இருந்த ரமண மகரிஷி இந்த மாதிரி வந்து இந்த இந்த மாதிரி வந்து தட்சிணாமூர்த்தி இருக்காருன்ற விஷயத்த வந்து அவர் ஒரு நாளைக்கு கிரிவலம் போறப்ப ஒரு இலை, பெரிய இலை, வித்தியாசமான இலை அவர் கண்ணில் படுது. அந்த இலையை பார்த்தோம்னா அவருக்கு அதை நோக்கி போகணும் அப்படின்னு தோணுது. அந்த எது எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தோணுது. அது கல்லால மலை இலை. ஸோ அவர் அதை நோக்கி போறப்ப அவர் என்ன, பல வண்டுகள் வந்து அவரை கொட்டி அவர் மயக்கமாயிடுறாரு. ஆண்டவன் ரமண மகரிஷியே அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு அனுமதிக்கல. ஸோ அந்த இலையை தேடி அவர் போறப்ப அதை அனுமதிக்கல. ஸோ அங்க வந்து ரமணரே சொல்லியிருக்கிறது என்னன்னா, தட்சிணாமூர்த்தி சாட்சாத் அந்த மலையில் இருந்து தவம் செய்வதா ஐதீகம் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அடுத்ததாக இன்னொரு விஷயமும் உண்டு. திருவண்ணாமலையில் இருப்பவருக்கு குரு தேவையில்லை. அதாவது இதுவும் வந்து ரமண மகரிஷி இந்த லைஃப்ல தான் வர ஒரு இன்சிடென்ட்டு. ரமண மகரிஷி கண்டுபிடிக்கப்பட்ட ஆரம்ப நாட்கள்ல அவர் வந்து பாதாள லிங்கத்துல தவம் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் உடம்பெல்லாம் பூச்சி எரிச்சிருது. ஒரு 13-14 வயசு பாலகன் கம்ப்ளீட்டா பூச்சி எரிச்சிருது உடம்பு ஃபுல்லா. அவரை வந்து சேஷாதிரி சுவாமிகள்ங்கிறவரை ஐடென்டிஃபை பண்ணி அவரை உலகுக்கு வெளிக்காட்டுகிறார். ஆனால் அவர் சேஷாதிரி சுவாமிகள் அவரோட குரு கிடையாது. ரெண்டும் சமகாலத்தவர்கள், அவரோட குரு கிடையாது. அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல சேஷாதிரி சுவாமிகள் வந்து என்ன பண்றாருன்னா, ரமணரை கொண்டு வந்து குளிப்பாட்டி அவரை இது பண்ணி விரூபாட்ச குகை அந்த மாதிரி கொண்டு வந்து வைக்கிறாங்க. இவரோட புகழ் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில பரவ ஆரம்பிக்குது. ரமணரோட புகழ் வெளியில பரவ ஆரம்பிக்குது. பல ஆசிரமங்கள்லேருந்து இவர் அப்ரோச் பண்றாங்க, நீங்க வந்து எங்க ஆசிரமத்தோட ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா 13 வயதுல ஒருத்தருக்கு ஞானம் கிடைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது இல்ல. ரமண மகரிஷின்றவர் முருகனோட அம்சம், கிளியர் கட்டா முருகனோட அம்சம். ஸோ வந்து அவரை வந்து அப்ரோச் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. இவரும் வந்து ஒரே கன்ஃபியூஷன், ஒரே தாட்ல இருக்கார். நமக்கு குரு கிடையாது, நம்ம யாராவது குருவா எடுக்கணுமா அப்படின்ற ஒரு அவரோட தாட்டம் அதை நோக்கி போயிட்டு இருக்கிறப்ப ஒரு நாள் கிரிவலம் போகையில ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறார். இதே சிந்தனையாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ வந்து ஒரு வழிபோக்கர் வந்து ஒரு மூட்டையோட வராரு. அந்த மூட்டையை இவர் பக்கத்துல வச்சுட்டு அவர் போயிடுறாரு. ரமண மகரிஷி என்ன, அவரும் ஒரே கன்ஃபியூஷன்ல உட்காந்துருப்ப ஏதோ மூட்டையை வச்சுட்டு போறாரு. இதுல என்ன இருக்குன்னு திறந்து பாக்குறப்ப அருணாச்சல புராணம் புக்கு இருக்கு. அந்த புக்கை எடுத்து பாக்குறாரு. திருவண்ணாமலையை சுத்தி 5 காத தூரத்துக்கு யாருக்கும் குரு தேவையில்லை, நானே குரு அப்படின்ற சிவனோட வார்த்தை அந்த புக்கில் அவர் கண்ணில் படுது. அதுலேருந்து அவர் குருவா யாரையும் ஏத்துக்கல, சிவனையே டைரக்டா குருவா ஏத்துக்கினாரு. டைரக்ட் குரு இல்லாதவங்க எனக்கு தெரிஞ்சு 2 மகான்கள், ஒன்று ரமண மகரிஷி, இன்னொருவர் காஞ்சி பரமாச்சாரியார். இவங்க 2 பேருக்கும் எனக்கு தெரிஞ்ச டைரக்ட் குரு கிடையாது, இறைவனே டைரக்டா வழிநடத்தக்கூடிய ஒரு இதை மாதிரி நிறைய பேர் இருக்கலாம். பட் என்னோட சிற்றறிவு கெட்டின வரைக்கும் இவங்க 2 பேருக்கும் டைரக்ட் குரு கிடையாது. மற்றவங்களுக்கெல்லாம் இருக்காங்க. குரு வந்து இல்லை, குரு இல்லாமல் ஆன்மீக சாதனைன்றது ஒரு கொஞ்சம் டேஞ்சரான விஷயம்தான். ஸோ இதை மாதிரி வந்து திருவண்ணாமலையோட சிறப்புகள். இன்னொன்று, அண்ணாமலையார் வந்து அங்கே நடத்தின ஒரு திருவிளையாடல், டைரக்டாக நடத்தின திருவிளையாடல், வல்லாள மகாராஜா வந்து கோயில் கட்ட வச்ச விதமும் அதோட பற்றி இதுவும் இன்னொரு பதிவில் சொல்கிறேன். அது ஒரு சுவாரஸ்யமான கதை. ஸோ திருவண்ணாமலை அப்படின்றது மலையே சிவன். First melamori of the universe, முதலில் வந்த எரிமலை குழம்பு, highly magnetic and heat energy emission. அதனால தான் சுவாமி அக்னிலிங்கம்னு சொல்கிறோம். சுவாமி அக்னிலிங்கன்றது நம்ம ஒரு அந்த மலையோட ஒரு பிம்பமாக தான் கோயிலில் இருக்கிற வழிய அந்த மலை தான் சிவன். ஸோ கிரிவலம்ன்றது அதே மாதிரி அஷ்டதிக் பாலர்களும் அட்டலிங்கங்களாக அங்கே குடியிருக்காங்க. அந்த மலையே சிவன். இமயமலை சிவனோட இருப்பிடம். சில வயதானவர்களால நம்மளால வந்து ஆஹா நம்ம இனிமே இமாலயாஸ் போக முடியுமோ முடியாதோ அப்படின்ற ஒரு கவலை இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு மிகச்சிறந்த ஆறுதலை கொடுக்கும். இமயமலை போகணும்னு அவசியம் இல்லை. திருவண்ணாமலை நீங்க பார்த்தாலே, இமயமலை போக வேணாம்னு நான் சொல்லலை, இமயமலை விட உயர்வானது திருவண்ணாமலை அப்படின்ற ஒரு கிளாரிட்டியை அந்த மாதிரி கொடுத்ததுன்னா அவங்களோட மனசுலயும் ஒரு சின்ன திருப்தி ஏற்படும். நம்மளால எல்லாராலையும் இமயமலை போகணுன்றது இந்த சுச்சுவேஷன்ல நடக்காது. சில பேருக்கு முடியும், பொருளாதார வசதி, உடம்போட ஹெல்த் இம்பார்ட்டன்ட், ஏன்னா அது ஒரு பனிமலை. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இன்னைக்கு கார்த்திகை தீபமாகவும் இருக்கு. இந்த மாதிரி ஒரு நல்ல நாளில் திருவண்ணாமலையின் மகத்துவங்களை சொல்ல வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால இந்த பதிவு செய்யப்படுகிறது. இது போல பல வித்தியாசமான பதிவுகளுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you very much. நன்றி.